வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருக்கும் ஏதாவது ஒரு தேவை இருக்கும். தேவை இல்லாத ஒரு மனுஷனுமே பூமியில நம்மளால பார்க்க முடியாது. ஆனா எல்லாருடைய தேவைகளும் அவங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிடுறதில்ல. இதுக்கு என்ன காரணம்? அதுக்கு நாங்களே ஒரு சில காரணங்களை ஏற்படுத்திக் கொள்வோம். ஒன்று, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, இல்லை நான் அவ்வளவு பெருசாக படிச்சில்லை, இல்லை எனக்கு அதுக்கான சந்தர்ப்பங்கள் வாய்க்குதில்லை, இப்படி பல விதமான காரியங்களை நாமளே நமக்கு சொல்லிக்கொள்வோம். அப்படிதான் ஒரு மனிதன் ஒரு துறவியிடம் போய் கேட்டிருக்கிறான், நான் கடவுளை பார்க்கணும். அப்ப அந்த துறவி என்ன செஞ்சிருக்கிறார், சரி வா உனக்கு நான் கடவுளை காட்டுறேன் அப்படின்னு அவனை ஒரு ஆற்றங்கரைக்கு கூட்டு போய் அப்படியே ஆத்துக்குள்ள இறக்கி நடு தண்ணியில கொண்டு போய் ஒரு நிமிஷம் அவன் இந்த தலையை பிடிச்சி தண்ணியில அப்படியே அமுக்கிட்டு இருந்தார். ஒரு நிமிஷம் அவன் மூச்சு திணறி போயிட்டான். அப்புறம் வெளியில விட்டுருக்கார். ஏப்பா, நான் உன்னை தண்ணியில அமுத்திட்டு இருக்கும்போது நீ உனக்கு என்ன தேவையா இருந்துச்சு? ஐயோ சாமி, என்ன இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டீங்க, நீங்க தண்ணியில் அமுத்திட்டு இருக்கும்போது எப்படா சுவாசிக்க கிடைக்கும், எப்படா காற்று எனக்கு கிடைக்கும் அப்படின்னு பதறிக்கிட்டு இருந்தேன். அப்ப அவர் சொன்னாராம், காற்றை நீ எந்த அளவுக்கு விரும்புனாயோ, உனக்கு அது சுவாசிக்க வேண்டும்னு எந்த அளவுக்கு தீவிரமா முயற்சி பண்ணி அதை விரும்புனாயோ அந்த அளவுக்கு நீ கடவுளை பார்க்க முயற்சி பண்ணணும், அப்பதான் உன்னால பார்க்க முடியும் அப்படின்னு. இந்த கதையிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ற ஒரு பாடம் என்னன்னா, நாமளும் அப்படித்தான். நமக்கு பல காரியங்கள் தேவைன்னு நமக்கு தெரியும், ஆனா அதுக்கு சரியான முயற்சிகளை எடுக்கிறது இல்லை. அதனால நமக்கு அது கிடைக்காமலே இருக்கு. ஒரு கவிஞன் எழுதுறான், லட்சம் கனவு கண்ணோடு லட்சியங்கள் நெஞ்சோடு, உன்னை வெல்ல யாரும் இல்லை, உறுதியோடு போராடு.
நம்ம லட்சியத்தை நாங்கள் அடையணுமாக இருந்தால் நமக்கு ஒரு உறுதியான போராட்டம் இருக்கணும். எந்த அளவுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் அது நமக்கு கிடைக்கும். போராடுவோம், பெற்றுக்கொள்வோம். நன்றி.